26 பேஜ் தான் பார்த்துட்ருக்கோம். எதை இழுத்து ஓதணும், எதை இழுத்து ஓதக்கூடாது, அதை வந்து நல்ல மரணத்தில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். நம்ம என்ன சொன்னோம்? வாவும் பேஷும் தான் வந்து பார்ட்னர்ஸ். வா பேஷ் வந்து வா வந்து வா வந்து முன்னாடி பேஷ் வந்தால் தான் வந்து இழுக்கணுமே தவிர இந்த மாதிரி ஜபர் வந்தாலும் இழுக்கக்கூடாது. அப்புறம் என்ன சொன்னோம்? யாவும் ஜேரும் தான் பார்ட்னர். ஜேர் வந்து யா வந்தாலோ இல்லை யாவுக்கு முன்னாடி நீங்கள் ஜேர் பார்த்தாலோ நீங்கள் வந்து இழுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஜபர் வந்தால் இழுக்கக்கூடாது. யாவும் ஜேரும் தான் பார்ட்னர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி எம்டி அலிஃபும் ஜபரும் பார்ட்னர்ஸ். இந்த மூணுமே வந்தால் மட்டும்தான் இழுக்கணுமே தவிர எல்லா சிம்பிளுக்கும் இழுக்கக்கூடாது. ஓகேங்களா? அலிஃப் எம்டியாக முன்னாடி ஜபர், யாக்கு முன்னாடி ஜேர், வாவுக்கு முன்னாடி பேஷ். இந்த மூணு கலையும் தான் நம்ம மத்தாக்கள்னு சொல்கிறோம். இந்த மூணு கலை தான் இழுக்கணும். ஓகேவா? லாம் வாவ் ஜபர் லவ், லவ் அவ்வளோதான், லவ் கிடையாது. ஏன்னா வாவ் வந்து பேஷ் கூட தான் பார்ட்னரே தவிர ஜபர் கூட கிடையாது. ஓகேவா? லாம் அலி ஜபர் லா, லாம் யா ஜபர் லை, லை லை தான் லை கிடையாது, இழுக்கக்கூடாது. லாம் யா ஜே லீ, இதை இழுக்கணும். ஏன்? யாவும் ஜேரும் தான் பார்ட்னர் தவிர யாவும் ஜபரும் பார்ட்னர் கிடையாது. இதை இழுக்கக்கூடாது, இதை இழுக்கணும். ஓகேங்களா? லாம் வாவ் பேஷ் லூ, வாவும் பேஷும் பார்ட்னர்ஸ், இதை இழுக்கணும். ஜீம் வாவ் பேஷ் ஜூ, இதையும் இழுக்கணும். ஜீம் யா ஜபர் ஜை, ஜை. ஜீம் வாவ் ஜபர் ஜௌ, ஜௌ. ஜீம் யா ஜே ஜீ, ஜீ இழுக்கணும். ஏன்னா யாவும் ஜேரும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஜீம் அலி ஜபர் ஜா, ஜா. ஹ யா ஜபர் ஹை, ஹ வாவ் ஜபர் how, ஐன் ஐன் வாவ் ஜபர் அவு, அவு. ஐன் யா ஜபர் ஐ, ஐ. ஒயின் யா ஜபர் ஒய், ஒய். ஒயின் வாவ் ஜபர் கௌ, கௌ. காஃப் வாவ் ஜபர் கௌ, கௌ. காஃப் யா ஜபர் கை. மீம் யா ஜபர் my, my. Meme wow ஜபர் மௌ, மௌ. சும்மா சும்மா சொன்னால் போர் அடிக்கும் அப்படின்றதால இதில் வந்து நிறைய நான் வந்து இது இழுக்கக்கூடாது இழுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க மாட்டேன். இன்னொரு தடவை சொல்கிறேன். அலீஃபும் ஜபரும் பார்ட்னர்ஸ். அலீஃப் வந்து முன்னாடி ஜபர் வந்திருந்தா, அதாவது ஜபர் ப்ளஸ் எம்டி அலீஃப் வந்திருந்தா இழுக்கணும், அலிஃபே மத்தா. ஜேர் வந்து யா வந்திருந்தாலோ இல்லை யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருந்தாலோ, இது ரெண்டு மெத்தடும் நமக்கு வந்து சொல்லி தருவாங்க மதர்சால. என்ன வந்து நம்ம ரெண்டு இந்த சைடும் நோட் பண்ணும், அந்த சைடும் நோட் பண்ணும் அப்படின்றதுக்காக. ஜேரும் யாவும் பார்ட்னர். ஜேர் வந்து யா வந்திருந்தால் இழுக்கணும், யாயே மத்தா. பேஷ் வந்து வா வந்திருந்துச்சுன்னா வாவே மத்தா, அதையும் இழுக்கணும். ஓகேங்களா? அலிஃபே மத்தா, யா.